ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பாலப்பள்ளத்தில் கிறிஸ்மஸ்க்காக வச்ச குடில் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். கன்னியாகுமரியில் எல்லா வருஷமுமே வித்தியாசம் வித்தியாசமாக குடில் வைப்பாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் வித்தியாசமாட்டு எகிப்து பிரமிடு மாதிரி குடில் வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் குடிலுக்குள்ளாடி போய் உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உள்ளாடி என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுதான் குடிலோட அவுட்லுக்கு. பார்க்குறதுக்கு அப்படியே எகிப்தில் உள்ள பிரமிடு மாதிரியே இருக்குது. நாங்கள் குடில் பார்க்குறதுக்கு சண்டே நைட்டு தான் போனோம். செம்ம கூட்டமாட்டு இருந்துச்சு. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்காவது க்யூ லைன் அப்படியே இருந்துச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. அதனால நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ரௌடு இருந்துச்சுன்னு. நாங்களும் குடிலுக்குள்ளே போகிறதுக்காண்டி லைனில் போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரமாக நடந்தோம், எண்டு வரவே இல்லை. அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. கடைசியாட்டு நாங்கள் க்யூ எண்டில் போய் நின்னோம். நின்றுக்கிட்டு என்னாச்சுன்னா, எப்படியும் இந்த எண்டில் நின்னோம்னா கண்டிப்பாட்டு குடிலுக்குள்ளே போகிறதுக்கு நைட்டு 1 மணி போல் ஆயிரும். அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா கொஞ்ச நேரம் அதில் நின்றுட்டு வேண்டாம், விஐபி பாஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க வெளியே. அங்கே போய் ஒரு டிக்கெட் 100 ரூபா வச்சு 5 பேரும் வாங்கிட்டு நாங்கள் நேரடியாக உள்ளாடி போயிட்டோம். இந்த க்யூவில் நின்றுருந்தா கண்டிப்பாக நைட்டு 1 மணி ஆயிருக்கும். அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இதுதான் அந்த டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டை வாங்கினதுமே பக்கத்தில் குடிலுக்கு பக்கத்துலேயே நிப்பாட்டி விட்டுட்டாங்க. ஒரு நிமிஷம் தான் வெயிட் பண்ணியிருப்போம். அவ்வளோ சீக்கிரமாட்டு உள்ளே போகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு கண்டிப்பாக ரொம்ப லேட்டாக இருக்கும். ஃபைனலாக நாங்கள் குடிலுக்கு உள்ளாடி வந்துட்டோம். குடில் எகிப்து பிரமிடு ஷேப்பில் வச்சதுனால எகிப்தில் நடந்த சில சம்பவங்கள் தான் உள்ளாடி இருந்துச்சு. உள்ளே போனதுமே என்ட்ரன்ஸ்லேயே அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே ஒரிஜினலாட்டு தெரிஞ்சுது. அப்படியே இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா யோசேப்போட வாழ்க்கை வரலாறை அப்படியே ஒரு ஸ்டாச்சுவாட்டு செஞ்சு அதில் வச்சுருப்பாங்க. யோசேப்போட ஸ்டோரியை பைபிள் அழகாக கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு அது தெரியும், நிறைய பேருக்கு அது தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு யோசேப்பை பற்றி சுருக்கமாட்டு சொல்லிடுறேன். யோசேப்பு வந்து யாக்கோபோட பையன். யோசேப்புக்கு கனவுக்கான விளக்கத்தை கொடுக்குற ஒரு பவர் இருந்துச்சு. அதனாலேயே அவரை சொப்பனக்காரர்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க சகோதரருக்குள்ள பொறாம வந்ததுனால யோசேப்பை ஒரு குழிக்குள்ளாடி தூக்கி போட்டுருவாங்க. அந்த சீனை தான் இப்போ இதில் காட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகும்னா, இவங்க சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து இவரை எகிப்து தேசத்திற்கு அடிமையாட்டு விலக்கி கொடுத்துருவாங்க. அங்கே உள்ள ராணி இவர் மேலே தப்பான கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை சிறைச்சாலையில் அடைச்சிருவாங்க. அந்த சீன் தான் இந்த இடத்துல சூப்பராட்டு வச்சுருப்பாங்க. சிறைச்சாலைக்கு இவருக்கு கூட 2 பேர் வந்து கைதியாட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு 2 கனவுகள் வரும். அதையும் இவர் சொல்லி தீர்த்ததுனால ராஜாவுக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுக்கும் இவர் பதில் அளித்ததுனால இவரை வந்து சிறையிலிருந்து விடுவிச்சிருவாங்க. அப்புறம் ராஜா வந்து இவரை வந்து அந்த தேசத்திற்கு ஒரு ஆளுநராட்டு நியமிப்பார். கிட்டத்தட்ட ராஜாவுக்கு அடுத்தபடியாட்டு இவர் தான் அந்த தேசத்தை ஆண்டுட்டு இருப்பார். அந்த சீனையும் இந்த இடத்துல அழகாக காமிச்சிருப்பாங்க. இப்படி தான் பைபிளில் வந்து யோசேப்போட கதையை வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த யோசேப்போட கதை முடிஞ்ச உடனே அடுத்த எகிப்து தேசத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் வந்து அடுத்த பக்கத்தில் குடிலாட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து மோசையை பற்றின வாழ்க்கை வரலாறு வந்து இருக்கும். அதுவும் இப்போ போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மோசே குழந்தையா இருக்கும்போது ஒரு பெட்டியில் வச்சு நதி ஓரமாட்டு விட்டுருப்பாங்க. அந்த நதி ஓரமாட்டு நாணலுக்குள்ளாடி மோசே இருக்கிறது மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுதான் இந்த இடத்துல அழகாட்டு காட்டியிருப்பாங்க. இஸ்ரவேல் மக்கள் வந்து எகிப்தில் ரொம்ப நாளாக அடிமையாட்டு இருந்திருப்பாங்க. அதை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காண்டி மோசேக்கு தரிசனம் மூலமாட்டு காட்சி கொடுப்பார் தேவன். அதை தான் இந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அங்கேருந்து இஸ்ரவேல் மக்களை கூட்டிகிட்டு வரும்போது எகிப்தியர்கள் வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த வாதைகளை வந்து அனுப்பியிருப்பாங்க. அதுதான் இந்த இடத்துல காட்சியாட்டு வச்சுருக்காங்க.
ஆமா.
இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கடல் வந்து ரெண்டாக பிளந்து அந்த இடத்துல இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் வர மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுதான் அழகாட்டு வடிவமைச்சிருப்பாங்க இதுல.
பாத்தியா?
பார்த்தேன். இல்லை.
அப்புறமாட்டு குடிலுக்குள்ளாடி காடெல்லாம் கலர் கலராக வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒயிட் கலர்லாம் பார்த்ததே கிடையாது. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இது. அப்புறமா இஸ்ரேல் மக்கள் எல்லாருமே கண்ணுக்குட்டியை சிலை செஞ்சு அதை வணங்கினதாட்டம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து முடித்ததுமே கடைசியாட்டு நரகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு செட்டப் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ நம்ம அதுக்குள்ளாடி தான் போக போகிறோம். நீங்களும் அதை பாருங்கள். இந்த ஹெல் செட்டப்புக்குள்ளாடி வந்ததுமே ரொம்ப பயங்கரமாட்டு ரெட் கலராட்டு தீயறிகிற மாதிரி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சவுண்டெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு.
அங்கோடு இங்க கூலிங்கா இருக்கு நரகத்துல.
அதுக்கு பிறகு அங்கே உள்ள மக்கள்லாம் என்னென்ன வேலை செஞ்சாங்கன்னு சொல்லி அழகாட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்து பிறந்தது அதையுமே அழகாக பொம்மையாட்டு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
கண்டுகளிப்பதற்கு அநேக காரியங்கள் உள்ளே உள்ளது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அசையும் தன்மை கொண்ட சொரூபங்கள் குடிலில் உள்ளே உள்ளது. அதனை பார்வையிட வெறும் 100 ரூபாய் மாத்திரமே.
ஏய், இதான் சுதர்காப்பா தண்ணி.
வெறும் 100 ரூபாய். 100 ரூபாய் பரிசு சீட்டை பெற்றுக்கொண்டு அடுத்த நிமிடத்தில் குடிலின் உள்ளே சென்று விடலாம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். 100 ரூபாய், வெறும் 100 ரூபாய் பரிசு சீட்டை பெற்றுக்கொண்டு அடுத்த நிமிடத்தில் உலகத்தின் பிரம்மாண்டமான பொதுக்குடிலின் உள்ளே சென்று விடலாம்.
இவ்வளோ தான் குடிலுக்குள்ளாடி இருந்துச்சு. ஃபைனலாக நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மாடி செட்டப்பில் தான் ஏறினோம். அப்புறம் கீழே வந்து ஸ்டேர்கேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுபடி கீழே இறங்கி வந்துட்டோம். இறங்கி வந்ததுமே குடிலை பற்றின பேப்பர் ஒன்று தந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புத்தகமும் தந்தாங்க. அப்புறமாட்டு அங்கே ஷாப்பிங் பண்ணுறதுக்கான நிறைய கடைகள் இருந்துச்சு. திருவிழா கடைகள்லாம் நிறைய இருந்துச்சு. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்களும் அங்கேருந்து நிறைய ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டாட்டு ஒரு ஜூஸையும் குடிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.